தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நடிகர் ரவி மோகன் மற்றும் ஆர்த்தி இருவரும் சமூக வலைதளங்களில் தங்கள் பிரச்சனைகள் குறித்து எந்தவித அறிக்கையும் வெளியிடக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. விவாகரத்து வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் தற்போது இப்படி ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
நடிகர் ரவி மோகன் மற்றும் அவருடைய மனைவி ஆர்த்தி இருவருக்கும் ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடு காரணமாக தற்போது விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கில் தனக்கு மாதம் நாற்பது லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும், ஜீவனாம்சம் வழங்க வேண்டும் என்று ஆர்த்தி தரப்பிலும் ஒரு புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு குடும்ப நீதிமன்றத்தில் ஜூன் மாதம் விசாரணைக்கு மீண்டும் வர உள்ளது. இந்த நிலையில்தான் சமீபத்தில் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட ரவி மோகன் அவருடன் பாரி கெனிஷாவும் கலந்து கொண்டார். இந்த விவகாரம் பெரும் சர்ச்சை ஏற்படுத்தி தொடர்ந்து இது சம்பந்தமாக ஆர்த்தி காட்டமான ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் நடிகர் ரவிமோகனும் ஒரு பதில் அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். இந்த பின்னணியில் தான் தற்போது தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க தன்னுடைய மனைவி ஆர்த்திக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் நடிகர் ரவி மோகன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தார். இந்த மனுதான் இன்று நீதிபதிகள் சுவாமிநாதன் மற்றும் சுவாமிநாதன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது நடிகர் ரவி மோகன் மற்றும் ஆர்த்தி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர்கள் இரண்டு தரப்பினருமே பரஸ்பரம் எந்த அவதூறு கருத்தையும் தெரிவிக்க மாட்டோம் என்றும் இரு தரப்பும் ஏற்கனவே பதிவு செய்த தங்களுடைய பதிவுகளை தற்போது நீக்கிவிடுவதாக ஒரு விளக்கம் அளித்தார்கள். மேலும் இருவர் குறித்தும் சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்றும் இரண்டு பேர் தரப்பிலும் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அந்த இரு தரப்பினரும் அவதூறு கருத்துக்கள் தெரிவிப்பை தவிர்க்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதே போல ஏற்கனவே பொது தளத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்த அந்த கருத்துக்களை நீக்க வேண்டும் என்று ஆர்த்தி தரப்பிற்கும் ரவி மோகன் தரப்புக்கும் அறிவுறுத்திய நீதிபதி நடிகர் ரவி மோகன் மற்றும் ஆர்த்தி தம்பதியர் குறித்த செய்திகளை வெளியிடவும் விவாதிக்கவும் சமூக சமூக வலைதளங்களுக்கும் தற்போது ஒரு தடை விதித்தும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். பாலா.
விவரங்களுக்கு நன்றி மதன்.